வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜூடின் சிந்துஜன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் பேச்சுவார்த்தை. எரிபொருள் விலையேற்றத்திற்கு எதிராக நாட்டின் சில பகுதிகளில் இன்றும் கவனஈர்ப்பு போராட்டங்கள். வடகடற்பிராந்தியங்களிலும் கடல்வாழ் உயிரினங்கள் கரையொதுங்கின. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலின் இலங்கை பிரதிநிதியை கைது செய்யுமாறு சட்டமாதிபர் ஆலோசனை. தமிழகத்தின் கடற்பகுதியில் நச்சுத்தன்மை பரவியுள்ளதா எனும் ஆய்வுகளை மத்திய கடல் மீன் ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் ஆரம்பித்தனர். தொடர்வது விரிவான செய்திகள். எரிபொருட்களின் விலை அதிகரிப்பால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தெரிவித்துள்ளார்.
උදේ ගම්මන්පිල ඇමතිතුමා
எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டதை அடுத்து பல்வேறு அமைச்சர்களும் ஒருவருக்கொருவர் குற்றம் சுமத்துகின்றனர். ஏன் இவ்வாறு இடம்பெறுகின்றது?
දැන් ඇත්තටම මේ අරමුදලට මොකද්ද වුනේ ඇමතිතුමා?
අරමුදලක් ඇති කිරීම සම්බන්ධව සාකච්ඡා වුණ එක ඇත්තයි.
இது கட்சி ஜனநாயகத்தையே காட்டுகிறது. நாட்டில் ஜனநாயகம் இல்லாமலாக்கப்பட்ட போது கட்சிகளுக்கு ஏற்பட்டதை நாம் அனைவரும் அறிவோம். கட்சிகளுக்குள் முரண்பாடுகள் இருக்கக்கூடும். ஆனால் அவற்றை வீதிகளில் வைத்து கதைக்க வேண்டிய அவசியமில்லை. எரிபொருட்களின் விலை அதிகரிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ඒක අභ්‍යන්තර ප්‍රජාතන්ත්‍රවාදයේ අභ්‍යන්තරව ඒ සම්බන්ධව ප්‍රශ්න විසඳ ගන්න ඕනේ. ඒ ප්‍රශ්න තියෙ නැති වෙන්න බෑ.
ජනතා විමුක්ති පෙරමුණ යෝජනා
அமைச்சர்களுக்காக கொண்டு வரப்படும் வாகனங்களுக்கு பதிலாக அம்புலன்ஸ் வாகனங்களை கொள்வனவு செய்யுமாறு அனுரகுமார கூறுகின்றார்.
කරලා ඒ සල්ලි වලින් මේ තියෙන සෞඛ්‍ය ප්‍රශ්නයට විසඳුම ලබා දෙන්න මේ එන්නත් ගන්න වැඩේට ඒකට යොදවන්න කියලා මේ මුදල. එතකොට ඒක සඳහා ආණ්ඩුවේ ක්‍රියාකාරීත්වය කොයි වගේද කියලා දැනගන්න කැමතියි.
දෙපාර්තමේන්තු, අමාත්‍යාංශ සහ අනිකුත් අවශ්‍යතාවයන් සඳහා ඇනවුම් කර තිබූ සියලුම වාහන
எம்மை பிரச்சனைகளுக்குள் சிக்க வைக்கும் நோக்கிலேயே அவர்கள் இவ்வாறு தெரிவிக்கின்றனர். வாகன இறக்குமதியை இடைநிறுத்த நாம் கொள்கை ரீதியாக தீர்மானம் எடுத்துள்ளோம்.
සාකච්ඡා කරලා ඉතා සාර්ථකව හැකියාව එකඟතාවයකට එන්න පුළුවන් වුණා. එය අවලංගු කරා. ඕක තමයි සරල කතාව.
மக்கள் சேவைக்காய் தெரிவு செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனம் தேவையா? சில உறுப்பினர்கள் பஸ்களில் பயணிக்கின்றார்கள். இது ராஜாங்க அமைச்சர் நாலக கொடஹேவா நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்து.
වාහනයක් ඕන නිසා කියනවා නේ මම අපි මෙතෙක් කල් දුවන්නේ.
அதில் ஒரு வாகனம் என்னுடையது. ஏனைய இரண்டு வாகனங்களும் தனிப்பட்டவை. அந்த வாகனங்கள் பழுதடைந்து திருத்துமிடத்தில் உள்ளன. அதுவே யதார்த்தம். அமைச்சர்கள் அனைவரினதும் நிலைப்பாடு என்னவென்று பாருங்கள். அவர்கள் பயன்படுத்தும் வாகனங்கள் தொடர்பாக ஆராய்ந்து பாருங்கள். மக்கள் நினைக்கின்ற வகையில் சொகுசு வாகனங்கள் அமைச்சர்களிடமில்லை. அமைச்சர்களுக்கு கிடைப்பது அவர்களுக்கு முன்னர் பயன்படுத்திய அமைச்சர்களின் வாகனங்கள் அல்ல, அதற்கு முன்னர் பயன்படுத்திய அமைச்சர்களின் வாகனங்களே கிடைக்கின்றன. எமக்கு முன்னர் உள்ள அமைச்சர்களின் வாகனங்களை அமைச்சர்கள் வருவதற்கு முன்னரே அதிகாரிகள் எடுத்து சென்று விடுவர். சுமார் 10 வருடங்கள் பழமையான வாகனங்களே கிடைக்கின்றன. இது தொடர்பில் மேலும் கதைப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் வாகனங்களை எதிர்பார்த்து ஆட்சிக்கு வரவில்லை. தனிப்பட்ட வாகனத்தை பயன்படுத்தி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
எப்போதும் அரசியல்வாதிகளை வெறுப்புடன் பார்க்க வேண்டாம். மக்கள் நெருக்கடியினை எதிர்நோக்கும் போது அரசியல்வாதிகளின் ஆதரவை அவர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் அரசியல்வாதிகள் சம்பளத்தை ஏனும் பெற்றுக்கொள்ள வேண்டாம் என தெரிவிக்கின்றனர். இது சரியான விடயம்தானா என்று சிந்தித்து பாருங்கள். சில அரசியல்வாதிகள் உள்ளனர், அவர்கள் பஸ்களிலேயே பாராளுமன்றத்துக்கு வருகின்றனர். இவ்வாறு அரசியல்வாதிகள் களவு செய்துவிட்டு இந்த வாகனங்களை நிராகரிக்கின்றார்கள் என்று தெரிவிக்க முடியுமா? சில அரசியல்வாதிகளை விரல் நீட்டி குறை கூறுவது முறையானது அல்ல. அந்த மனிதர்கள் மீது விமர்சனத்தை முன்வைக்கும் போது அவர்களால் முறையாக பணியாற்ற முடியாமல் போகும். நான் நாளாந்தம் 11 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கிறேன். அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட 3இல் 2 வாகனங்கள் நல்ல நிலையில் இல்லை. தனிப்பட்ட வாகனத்தையே பயன்படுத்துகிறேன். அந்த வாகனங்களை பயன்படுத்தும் போது உள்ள செலவினங்களுக்கு, விடயதானங்களுக்கு யார் பொறுப்பு கூறுவது?
අනෙක් ප්‍රශ්න වලට කවුද වග කියන්නේ? අපි කම්ප්ලේන් කරනවා නෙවෙයි. නමුත් ජනතාවත් මේවා ගැන සංවේදී වෙන්න ඕනේ.
எரிபொருள் விலையேற்றத்திற்கு எதிராக நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினமும் கவனஈர்ப்பு போராட்டங்கள் வலுப்பெற்றன.
அக்மீமன பீல பிரதேசத்தில் எரிபொருள் விலையேற்றத்திற்கு எதிராக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதனிடையே மீரிகம பிரதேசத்திலும் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மீரிகம அமைப்பாளர் உபுல் தேவ வனவாச தலைமையில் இந்த கவன ஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது.
மாகாண சபைகளின் நிர்வாகத்தின் கீழ் உள்ள தெரிவு செய்யப்பட்ட மாவட்ட பொது வைத்தியசாலைகளை சுகாதார அமைச்சின் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கையில் தேசிய வைத்தியசாலைகளில் காணப்படும் மருத்துவ சிகிச்சைகள், அறுவை சிகிச்சை மற்றும் ஆய்வுக்கூட வசதிகளுக்கு சமமான வசதிகளை வழங்கி அனைத்து மாவட்டங்களிலும் தெரிவு செய்யப்பட்ட வைத்தியசாலை ஒன்றை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதற்கமைய தற்போது மாகாண சபைகளால் நிர்வகிக்கப்படுவதும் மூன்றாம் நிலை சுகாதார சேவைகள் நிறுவன வகைப்படுத்தலின் கீழ் காணப்படும் மாத்தளை, நாவலப்பிட்டிய, அம்பிலிப்பிட்டிய, அவிசாவளை, கம்பஹா, மன்னார், வவுனியா, கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலைகள் சுகாதார அமைச்சின் கீழ் கொண்டு வரப்பட உள்ளன. குறித்த வைத்தியசாலைகளின் சேவை வழங்கலின் தரம், சமத்துவம் மற்றும் வினைத்திறனை அதிகரிப்பதற்காகவும் இலகுவாக நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவும் அவற்றை சுகாதார அமைச்சின் கீழ் கொண்டு வருவது பொருத்தம் என கணிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த மாவட்ட பொது வைத்தியசாலைகளை சுகாதார அமைச்சின் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வருவதற்காக சுகாதார அமைச்சரினால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலின் இலங்கை பிரதிநிதியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். குறித்த இலங்கை பிரதிநிதியை கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட குழு ஒன்று விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரின் அலுவலகம் மற்றும் வீடு ஆகியன சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் அந்த பகுதிகளில் இருக்கவில்லை எனவும் போலீசார் குறிப்பிட்டனர். கப்பலின் இலங்கைக்கான பிரதிநிதியை கைது செய்வதற்கு சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பிரகாரம் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இதேவேளை கப்பல் தீப்பற்றியதால் உயிரிழந்ததாக கூறப்படும் கடலாமைகள் மற்றும் டால்பின்கள் ஆகியவற்றின் உடற்கூற்று பரிசோதனைகளை முன்னெடுத்த வைத்தியரிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளின் குழுவினரால் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. ரசாயன திணைக்கள பகுப்பாய்வாளரின் அறிக்கை வெளியானதன் பின்னரே உயிரினங்களின் மரணங்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
முந்தல் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட சின்னப்பாடு கடற்கரையில் உயிரிழந்த நிலையில் மற்றொரு கடலாமையொன்று நேற்று மாலை கரையொதுங்கியது. கடலாமையின் உடல் சிதைவடைந்த நிலையில் காணப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஆனை விழுந்தான் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் கடலாமை பரிசோதனைக்காக எடுத்து சென்றனர். இதேவேளை மன்னார் வங்காளை பகுதியில் கடலாமையொன்று இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது.
மன்னார் நகரத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்ற கிராமம் வங்காளை கிராமம். இவ்வங்காளை கிராமத்தில் நேற்று இரவு இறந்த நிலையில் கடல் ஆமை ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. இக்கடலாமையின் மேலோடுகள் சிதைவடைந்த நிலையில் காணப்படுகின்றது. அத்தோடு கால்கள், தலைகள் அனைத்தும் சிதைவடைந்த நிலையிலே காணப்படுகின்றது.
யாழ் ஊர்காவற்றுறை சுருவில் கடற்கரையில் உயிரிழந்த நிலையில் திமிங்கிலம் ஒன்றின் உடல் கரையொதுங்கியுள்ளது. சுமார் 20 அடி நீளமுள்ள திமிங்கிலம் இன்று காலை கரையொதுங்கியிருந்ததுடன் அந்த பகுதி மக்கள் கடற்றொழில் திணைக்களத்திற்கு இது குறித்து அறிவித்துள்ளனர்.
சிறந்த தலைவராவதா உங்கள் கனவு? உங்கள் எதிர்பார்ப்பினை நிறைவேற்ற நாம் தயார். சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் தயாரா? உங்களுக்கு கரம் கொடுக்க மக்கள் சக்தி தயார். மக்கள் சக்தி விஃபோர்ஸ் ஆன்லைன் தலைமைத்துவ சான்றிதழ் கருத்தமர்வு ஜூம் மற்றும் விஃபோர்ஸ் Facebook பக்கத்தினூடாக. பேராசிரியர் சி மௌனகுரு ஜூன் மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை மாலை 4 மணிக்கு. பதிவுகளுக்கு விரையுங்கள் www.vforce.lk. அலையுங்கள் 0777 6020. மக்கள் சக்தி விஃபோர்ஸ், இலக்கை வெல்லும் முன்னணி.
நாட்டில் மேலும் 57 கொரோனா மரணங்கள் பதிவாகின. இந்த மரணங்கள் நேற்று முன்தினம் பதிவாகியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
உயிரிழந்தவர்களில் 32 ஆண்களும் 25 பெண்களும் அடங்குகின்றனர். உயிரிழந்தவர்களில் 30 வயதுக்கும் குறைந்த ஒருவரும் 30 தொடக்கம் 59 வயதுக்குட்பட்ட 11 பேரும் 60 வயதுக்கு மேற்பட்ட 45 பேரும் பதிவாகியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கையில் கொரோனா தொற்றினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2260 அதிகரித்துள்ளது. இதனிடையே 2259 பேருக்கு கொரோனா தொற்று நேற்று உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து நாட்டில் கொரோனா தொற்றுக்குள்ளானவர்களின் எண்ணிக்கை 2,25,922 அதிகரித்துள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 1780 பேர் நேற்று கொரோனா தொற்றிலிருந்து குணமடைந்து வீடு திரும்பினர். இதற்கமைய 1,90,464 பேர் கொரோனா தொற்றிலிருந்து பூரணமாக குணமடைந்துள்ளனர்.
நுவரெலியா அக்கரப்பத்தனை பகுதிகளில் கொரோனா தடுப்பூசி செலுத்தும் பணி இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. அக்கரப்பத்தனை சந்திரிகாமம் பகுதி முதியோர்களுக்கு இன்று தடுப்பூசி ஏற்றப்பட்டது. கொரோனா தொற்று அச்சுறுத்தல் காரணமாக கடந்த 3 வாரமாக அக்கரப்பத்தனை சந்திரிகாமம் தோட்டம் முடக்கப்பட்டிருந்த நிலையில் தடுப்பூசி ஏற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பயணத்தடையின் காரணமாக நாடளாவிய ரீதியில் முச்சக்கர வண்டி சாரதிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மலையகத்தின் புசல்லாவ பகுதியில் உள்ள 200 முச்சக்கர வண்டி சாரதிகள் பயணத்தடையின் காரணமாக கடும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளனர். தற்போதைய சூழலில் தமது ஜீவனோபாயம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுள்ளதாக முச்சக்கர வண்டி சாரதிகள் தெரிவிக்கின்றனர்.
இதே 30 குடும்பம் மெல்ஃபோர்ட்டில் வீல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 30 குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ ஓடுறவங்களுக்கு எந்த உதவியுமே இல்லை இது வரைக்கும்.
பேசுகிறதா இருக்கும். கழுகல்ல வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இப்போ இந்த கொரோனா COVID-19 காரணமாக வீட்டில் இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு குடும்ப அங்கத்தினர்களாக தான் இருக்கிறாங்க. இங்கே மொத்தமாக ஒரு 40 திருவிழா ஓடுது புசல்லா டவுனில் மட்டும். 40மே நம்மளோட ஊர் கழுகல்ல இருந்தால் ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ யாருக்குமே எந்த ஒரு வருமானமும் இல்லை.
இந்த திருவிழா தொழிலை நம்பி தான் நாங்கள் வந்து அன்றாட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்படி இந்த கொரோனா பிரச்சனைனால கடந்த 2 மாதமாக எங்களுக்கு எந்த வித வருமானமும் இல்லை. அதனால் அரசாங்கம் வந்து இதில் கவனம் எடுத்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணங்களை தந்து உதவினா எங்களுக்கு கொஞ்சம் மேற்கூடிய ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
பயணத்தடையின் காரணமாக ரத்தினபுரி வேலல் ஹெட்டியம் மேற்பிரிவு தோட்ட மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களது பிரதான ஜீவனோபாய தொழிலாக கூலி தொழில் காணப்படுகின்றது. பயணத்தடை தொடர்கின்ற நிலையில் தாம் இன்னொரு துன்பங்களை எதிர்நோக்குவதாக மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
இந்தா கொண்டாந்து தாரேன், அந்த கொண்டாந்து தாரேன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த 5000 கொடுத்தாங்க, அதுவும் இப்போ இல்லைன்ட்டாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் சாப்பாட்டுக்கெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும். எங்களுக்கு சாப்பாடு உணவு ஒன்றுமே இல்லை.
ஆனால் எங்களுக்குமே எந்த உதவியுமே இல்லை. நாங்கள் வேலைக்கு போனால் தான் சாப்பிட. இப்போ வீட்டில் இருக்கிறனால எந்த வருமானமும் இல்லை, சாப்பிட்றதுக்கு வசதி இல்லை. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் நாங்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு உதவி கிடையாது, ஒன்றுமே இல்லை, ஒரு சமிருதியுமே எதுவுமே இல்லை.
அரசாங்கத்தின் எரிபொருள் விலை அதிகரிப்பு தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் தமது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
காரியவசம் மற்றும் கம்பன்பிலவின் நடிப்பில் ராஜபக்சக்கள் இயக்கி வியத்கம தயாரித்து எண்ணெய் கம்பன்பில தொலைக்காட்சி நாடகத்தினை அரங்கேற்றியுள்ளனர். எண்ணெயின் விலையை உயர்த்துவதற்காகவே நாடகமாடி குழப்பத்தை உருவாக்கியுள்ளனர். ராஜபக்சக்களுக்கு இடையில் பிரச்சினை காணப்படுவது இன்று நேற்று அல்ல, 1.5 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தே இந்த பிரச்சினை காணப்படுகிறது. எமக்கு அது தெரியும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது தொடர்பில் எம்முடன் கதைத்துள்ளார்கள், நாமும் அறிந்துள்ளோம். இவ்வாறு உட்கட்சி பூசல் உள்ளது என்று தெரியும். அது பற்றி எரிந்து அடங்கிவிட்டது. இதனை வெளியில் காண்பிக்காமல் பாதுகாப்பதற்காக இவ்வாறு நாடகமாடி மறைக்க முயல்கின்றனர்.
பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அமைச்சரவை ஒரு கருத்தை தெரிவிக்கிறது. அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் வேறொரு கருத்தை குறிப்பிடுகிறார். ஜனாதிபதி மற்றும் ஒரு கடிதத்தை வெளியிடுகிறார். என்ன அரசாங்கம் இது? தீர்மானம் ஒன்றை எடுக்க முடியாத அரசாங்கம். கலந்தாலோசித்து தீர்மானம் எடுக்க முடியாத அரசாங்கம். என்ன அரசாங்கம் இது?
ආණ්ඩු කියන්නේ මේවට තමයි.
அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய தினத்திற்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவிற்கு வருகிறது. நியூஸ் ஃபர்ஸ்டின் மணித்தியால செய்தி அறிக்கையை 2:25 எதிர்பாருங்கள். தொடர்ந்தும் சக்தி தொலைக்காட்சி வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.